இரண்டாயிரம் ரூபாய் போதுமானது அல்ல. சில கம்பெனிகள் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு கூட தயாராக இருக்கின்றார்கள். கம்பெனிகளோடு எங்களுடைய கொள்கை திட்டத்தில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம்.
அடிப்படை சம்பளமா?
ஓ, அடிப்படை சம்பளமாக அடிப்படை சம்பளமாக
அடிப்படை சம்பளம் இரண்டாயிரம் ரூபாய். அதாவது உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால், உங்களுடைய ஆட்சி வந்தால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பீர்கள்.
எடுப்பி எடுப்போம் நாங்கள்.
தற்போது வெளியிடப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவித்தல் உங்களுக்கு தெரியும், உயர் நீதிமன்றத்தால் வழக்குக்கு போய் வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு இருக்க, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு அங்கே பிரச்சனை இருக்கிறது. நீங்கள் ரெண்டாயிரத்தை விட கூட கொடுப்பீங்கன்னு சொன்னால் இறுதியாக திருப்பியும் அதே கம்பெனிகள் நாட்டில் இருக்கின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு சென்று அதை வாபஸ் பெற போகின்றார்கள். அதுக்கு உங்கள் அதுக்கு உங்கள் இருக்கின்ற தீர்வு என்ன?
நீங்கள் இல்லை, நீங்கள் சொல் சொல்லுகின்றதிலே சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றும் கூட சில கம்பெனிகள், நம்முடைய அமைச்சருக்கும் தெரியும், சில கம்பெனிகள் இரண்டாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு கூட தயாராக இருக்கின்றார்கள். அவரே ஏற்கனவே சொன்னார்,
கம்பெனிகள் மீது நீங்கள் உங்கள் அரசு அரசாங்கம் வந்தவுடன் அழுத்தத்தை பிரயோகிப்பீர்கள்.
தொழிலாளருக்கு நியாயமான சம்பளம் கிடைக்க வேண்டும், அதற்கான சட்ட சட் இல்லை நாட்டிலே இருக்கக்கூடிய சட்டத்தை நாங்கள் பயன்படுத்த வேண்டுமே தவிர சட்டத்துக்கு அப்பால் சென்று
அதே போல கம்பெனி நடக்கத்தானே வேணும். சட்ட ரீதியாக செய்ய முடியாது என்பதை ஆல்ரெடி ஏற்கனவே நீதிமன்றம் சொல்லிவிட்டது.
நீதிமன்றம் உண்மையிலே இரண்டாயிரம் ரூபாவோ அல்லது ஆயிரத்தி எழுநூறு ரூபாவோ சம்பளம் கொடுக்க முடியாது என்பது அல்ல. ஒரு விடயம் ஒன்று, தேர்தல் காலங்களிலே தேர்தல் திணைக்களமும்
இது தேர்தலுக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை.
இல்லை இல்லை இப்ப சம்பளம் அதிகரிக்க கூடாது என்பதற்கு இல்ல இல்ல தேர்தல் திணைக்களம் தான் இதை தற்காலிகமாக நிறுத்த வேண்டிய ஒரு விடயம் ஏற்பட்டது.
இங்கே அதற்காக அது இருக்க வேணாம்னு சொல்கின்றீர்களா?
ரெண்டாவது, இல்ல இல்ல நான் சொல்லுகின்றேன்.
நீங்கள் தவறாக சொல்கிறீங்க, நீங்கள் தவறாக சொல்கிறீர்கள். இங்கே நான் கேட்ட கேள்வி அதல்ல.
ஓம்
இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் அதிகரிப்பதாக குறிப்பிடுகின்ற மக்கள் தேசிய மக்கள் சக்தி எவ்வாறு அதை வழங்கப் போகின்றது?
ஓம் அது எங்களுடைய இந்த பொருளாதார கொள்கை
கம்பெனிகள் கம்பெனிகள் வழங்க முடியாவிட்டால் எவ்வாறு வழங்குவது?
நிச்சயமாக அதை அதை நாங்கள் என்ன செய்ய என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் கம்பெனிகளுடைய அறிக்கைகளை எடுத்து பாருங்கள். இந்த மேனேஜ்மெண்ட் கோஸ்ட் என்பதை அவர்கள்
நான் நான் அதாவது நீங்கள் நீங்கள் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை உங்களிடம் எதிர்பார்க்கின்றேன். கம்பெனிகளுடைய நிர்வாகத்திலே நீங்கள் தலையிடப் போகின்றீர்கள்.
ஓ கம்பெனிகளுடைய நிர்வாகத்தில் அல்ல, அது அது அவர்கள் சுதந்திரமாக நிர்வாகம் செய்ய வேண்டும். ஒன்றில் நாங்கள் அரசாங்கம் கொடுக்கின்ற ஏற்கனவே நூறு ரூபாய் கொடுக்கின்றது அரசாங்கத்தினுடைய இப்போ பட்ஜெட்ல, ஏன்னா தேசிய வரவு செலவு திட்டத்துக்கு பெருந்தோட்ட மக்கள் மலையக மக்கள் பங்களிப்பு செய்கின்றார்கள். அப்படி என்றால் அரசாங்கத்திலே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உச்ச வரம்பை அதிகரிப்பது
நீங்கள் இவ்வளவு காலம் ஒரு தொழிற்சங்கமாக இருந்தவர்கள் தற்போது ஆளுகின்ற அரசாங்கமாக வருகின்ற போது அரசாங்க தரப்பிலிருந்து நீங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் சொல்கின்றீர்கள் ரெண்டாயிரம் ரூபாவை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்றால், கடந்த காலங்களிலே எழுபது சுத இலங்கைக்கு எப்போது மலையக மக்கள் வந்தார்களோ ஒவ்வொரு முறையும் இந்த வாக்குறுதி அரசியல் தான் வந்து கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக வந்து
குறிப்பாக சம்பளத்திலே நீங்களும் அவ்வாறு ஒரு வாக்குறுதி அரசியலை வழங்குகின்ற போது மக்கள் அது யதார்த்தமாக பார்க்க முடியும்.
நாங்கள் உண்மையிலே இது ஒரு வாக்குறுதி மாத்திரம் அல்ல, நடைமுறைக்கு சாத்தியமானது. இன்றைக்கு
நீங்கள் சொல்லுங்கள், எவ்வாறு அதை நடைமுறைப்படுத்த போகின்றீர்கள்?
அதுதான் நான் அதுதான் சொல்லுகின்றேன்.
ஏற்கனவே வரவு செலவு திட்டத்தில் இருக்க சுண்டு விழும் தொகையை ஈடு செய்ய முடியாத ஒரு நிலையில் நாங்கள் இருக்கின்றோம்.
ஒன்று ஒன்று கொஞ்சம் நீங்கள்
மேலதிகமாக நீங்கள் கூறுகின்றீர்கள் இன்னும் அவர்களுக்கு இந்த நூறு ரூபாய் சேர்த்து தொள்ளாயிரம் ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆம் ஆயிரத்தி நூறு ரூபாய் அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிலைக்கு வரப்போகின்றது நீங்கள் கூறுகின்றது யோசனை.
இது இப்போ சில கம்பெனிகள் ஏற்கனவே சம்பள உயர்விற்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதை ஏன் எப்படி அந்த கம்பெனிகள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்றால், நான் அந்த கம்பெனியுடைய பெயர்களை சொல்ல அவசியமில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே அமைச்சர் சொல்லும் பொழுதும் அவர்கள் என்ன சொன்னார், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, சில இடங்களில் ஐநூறு ரூபா உழைக்கின்றார்கள் மேலதிகமாக, சில இடங்களில் எழுநூறு ரூபா உழைக்கின்றார்கள். அப்பொழுது நீங்க கூட்டி பாருங்க, ரெண்டாயிரம் ரூபா வருது.
ஆனால் என்னுடைய கேள்வி
இல்ல, அத அத அதெல்லாம்
அது எல்லாம் சேர்த்து ம்
என்னுடைய என்னென்றால் இந்த பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்குகின்ற விடயம் மயூரம் கூறியது போன்று நேரடியாக அரசாங்கம் கொடுக்கின்ற சம்பளம் அல்ல. இது நீங்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனங்களோடு செய்ய வேண்டிய கொடுக்கல் வாங்கல்.
நிறுவனங்கள் ம்
தற்பொழுது நீங்கள் கூறுகின்றது பொழுது சில கம்பெனிகள் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம்.
சார்பாக ம்
ஆனால் அதே பிரச்சனை இவ்வளவு காலம் இருந்தது. அவ்வளவு பிரச்சனை இருந்தும் இறுதியிலே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தான் எடுத்து பெற்றுக் கொடுக்க முடியுமானது. நீங்கள் இந்த கம்பெனிகளோடு எவ்வாறு கொடுக்கல் வாங்கல் செய்ய போகின்ற கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
கம்பெனிகளோடு எங்களுடைய கொள்கை திட்டத்தில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம். கம்பெனிகள், குறிப்பாக இந்த பெருந்தோட்ட கம்பெனிகள், அவர்கள் லாபம் ஈட்டுகின்றார்கள். அந்த லாபம் இது இதுவரை காலமாக மறைக்கப்பட்டு வருகின்றது. அதற்கு ஆட்சியிலிருந்த அரசாங்கங்கள் அவர்களுக்கு சார்பாக அல்லது சில அரசியல்வாதிகளே அந்த கம்பெனிகளுடைய அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே இந்த இந்த அமைப்புல
வடிவேல் சுரேஷ் அவர்களே, அவர் சொல்கின்ற அரசியல்வாதிகள் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கின்றதா?
நான் அப்படி சொல்ல வரவில்லை. ஆளும் கட்சியாக இருக்கலாம் அல்லது எதிர்கட்சியாக இருக்கலாம், அரசியலிலே இருக்கின்றவர்களுக்கு இந்த கம்பெனியோடு சம்பந்தம் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் எப்படி சம்பளத்தை கூட்டுவார்கள்? இது இது ஒரு வேடிக்கையான விடயம்.